கோமலி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். பலே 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 பலே.
ஹலோ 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 ஹலோ. கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலை நிக்காதீங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க. பாதைய விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்புடனே உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க.
கெஜமேன உடிமாட்டி செந்தமல்லால் இசை கூட்டி பல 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 கதை சொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட.
பாட்டு பாடி ஆட்டமாட.
கோமலி வந்துட்டேன், குத்தல ஆட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
ஏறப்பப்பா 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 ஏறப்பப்பா.
ஏப்பப்பா ஏறப்பப்பா
ஆ ஊ ஆ.
ஆ கொள்ளையடி போன அடிக்கட்டும், கூட்ட கலவணி சேரட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும்,
கொள்ளையடி பேருக்கட்டும், கூட்டு கலவர் சேரட்டும். தண்ட நகர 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 ஆறு ஆறு ஆறு
கூட்டோட தொலையட்டும்.
போய் தொலையட்டு விடு.
நம்ம கடை இருக்குது. அதனால நம்ம வாழ்க்கை கலையாலே நாடடிக்கு நம்மளுக்கு நாட்டில் ஒரு வேணுமுங்க.
எங்களுடைய பெயராலே எங்கள் வாழ்வுகளையாலே நாடனுக்கு நம்மளுக்கு
கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கு தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன். அப்படி சிறப்பான முறையில் பேரன்புகள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த எனது அருமை அன்பு சார்ந்த தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனது அருமை அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தை நடத்திக் கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம், காளிகள் குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் கைகொண்டு நாங்க என்ன தப்பு செஞ்சாலும்
செஞ்சாலும்
பப்புனுக்காரன் தப்பு செஞ்சு புட்டானே அப்படின்னு நினைச்சு ஊர்னிக்களை வச்சு மிதிக்கணும்னு நினைச்ச மட்டும் என்ன மட்டும் விட்டுறாதீங்க.
வெட்டுறாங்கத்தா.
ஏன்னா நான் ஆல்ரெடி மிதி வத்து தான் வந்திருக்கேன்.
ஆமாப்ப எங்க
நிறைய பேர் நினைக்கலாம் நாடகக்காரங்க நல்லா இருக்காங்க, ஊர் ஊருக்கு சாப்பாடு ஜம்முண்டு வராங்க ஜம்முண்டு போறாங்கண்டு கும்பிட்டு போட்டு வராங்கண்டு.
சரி நகெல்லாம் போட்டு போட்டு வர்றாங்க, பூரா கவரிங்கி நம்பாதீங்க.
ஆனா நாங்க போட்டு வரோம் பூலா மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்த நூத்தம்பது ரூபா கவரிங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனா என்ன பண்ணதுக்கு நிறைய பேர் நாடகத்துக்கு ஆசைப்பட்டு வருவாங்க. நாங்க ரொம்ப பிரியப்பட்டு வர்றோம். எதுக்கு?
எதுக்கு
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம தான் நாங்க நாடகத்துக்கே வர்றோம்.
மாப்பிள்ள உங்களுக்கு கல்யாணம் முடி மேரேஜ்.
ஒரே ஒரு வாட்டி தெரியாம ஆய் தொலைஞ்சிருச்சு மேரேஜ்.
ஏண்டா துப்பு கட்டவளை எல்லாத்துக்கும் ஒரு வட்டம் தாண்டாங்க
கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிர்.
அதை செஞ்சா நம்ம வாழ்க்கையெல்லாம் ஆயிரம்.
ம்
என்ன பண்ணுதுங்க, வாழ்க்கைன்றா பல அடிகள் விழத்தாங்க செய்யும்.
ஆமாப்பா.
அடிகளெல்லாம் நம்ம செதுக்கி படியாக போட்டு ஏறிக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ
ஏன்னா வாழ்க்கையில ஆயிரம் பேருக்கு ஆயிரம் கஷ்டம் வரலாம்.
ஆமையா,
மனுஷனுக்கு பிரச்சனை இருந்தாதான் கோயில்ல சாமிக்கு அர்ச்சனை.
அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள.
என்னங்க, நல்லா இருந்தா சாமியை கும்பிடுமா, கும்பிட மாட்டானா? நோக்காடு வந்தா சாமியை புணத்துட்டு உருளுவோம். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், நாடகம் நல்ல நாடகம், அருமையான நாடகம்.
என்ன? சரி,
இந்த நாடகத்தை என்னை பெத்த ஆத்தாக்களும் சரி ஐயாக்களும் சரி விடிய விடிய இருந்து பார்க்கணும். பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனேயே எங்களை கோயிலுக்கு நேர்ந்து விட்ட அனாதை பிள்ளை மாதிரி யாரும் பாய சுருட்டிக்கிட்டு ஓடாம, அப்படி யாரும் இன்னைக்கு வேணா போய் வேணா பாருங்க, கோயில் எங்க இருக்குன்னு கேட்டு போய் முத மண்ணவாரி தூத்துறவே நானா தான் இருப்பேன்.
ஓடாம ஆ என்ன செய்வ? டேய் விளங்காதவளே, ஏன்டா அப்படி சொல்ற?
அப்புறம் இவ்வளவு வரிக்காசை போட்டு நாடகம் பக்கம் அம்பிட்டு வீட்டுக்கு போனா அதுல பெண்கள் நம் நாட்டின் கண்கள்.
கண்கள்
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு இருக்க கூடாது.
அப்படி ஒயின் ஷாப் இல்லாத ஊர்ல இருக்கவே கூடாதுடா. என்னப்பா உண்மைதானே? ஆ
மூத்திரம் தெரிக்க கத்துக்கிறீங்க, அவர் என்ன சொல்றாரு பாரு. இதுக்கு கையும் மாசிறு வேற.
ஐயா, அது ஊர எங்க கம்பெனி.
உங்க கம்பெனி என்ன கம்பெனி தெரியுங்களா? அம்புட்டு மது பிரியர்கள் குழந்தைகள்.
அப்படியா?
ஆமா, அம்புட்டு குழந்தைகள் மாமா. என்ன ஒரு பிரச்சனை, குழந்தைக்கு எதை வாயில வச்சாலும் இதைத்தான் வச்சோம்னு சொல்ல தெரியாது.
என்ன? ஆமா ஆமா
நம்ம குடிக்கிற முட்டைக்கு எதையும் தூக்கி வாயில வாங்கி செவனு தான் இருப்பேன் மனுஷன்.
ஆமா.
ஆமா, என்ன பண்றதுக்கு? ஏன்னா குழந்தையும் குடிகாரரும் ஒண்ணு.
எப்படி சொல்றீங்க?
அதே போல என்னை பத்த ஆத்தாக்க உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், நல்லா நாடகம் பாக்குறீங்க, நம்ம ஊரை பத்தி பிரச்சனை கிடையாது.
சொல்ல தேவையில்லை.
அதே போல இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நான் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கேன் மாமா.
என்னங்க மாப்பிள்ள சொல்லுங்கயா.
இத்தனை வருஷம் அந்த நாடக உலகத்துல நான் பப்புனா இருந்ததுலயே ஒரு உருப்படியா ஒரு விஷயம் செஞ்சிருக்கேன். ஏன்னா புதுசா ஒரு போன் ஒண்ணு வாங்கியிருக்கேன்.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. மாப்பிள்ள ஏய் கைவிடியா, ஆப்பிள் தானே?
உங்க ஆசீர்வாதம் எப்படி இருக்கு? ஆப்பிளா?
ஆப்பிள் ஐபோனு இப்போ டே நாற்பது ரூபா.
ஆப்பிளா இல்ல, சீச்சி.
ஓப்போ.
அத யார போட்டு
ஏய் முண்டை ஓப்போ
அந்த செல்லலாம் இல்ல, அதெல்லாம் டம்மி.
விவோ. ஏ ஓ என்ன போடு மாப்பிள்ள?
புது போனுங்கன்னா ஹெட்போனு.
ஏட்ரா செருப்புடுறா ஹெட்போனா? ஏன்டா ஹெட்போன் வாங்க முடியாத இருபது ரூபாய்க்கு ஹெட்போன் இருக்கடா.
மாமா, ஒவ்வொருத்தருக்கும் ஆசை என்பது நிறைய இருக்கும்.
ஆ
ஆசையெல்லாம் நம்ம அத்து விட்டணும்.
ஆமா.
ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம், இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் புது டான்ஸ்.
என்ன மாப்பிள்ள?
ஒன்னு முக்கியமான விஷயம் வந்தவொடனே ஐயாக்க சொல்ல சொல்லிட்டாங்க.
ஆ
ஏன்னா எல்லா பேருக்கும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்னைக்கு நடனமங்கை புதுக்கோட்டை புண்ணியவதி ராதா செல்வியை போட்டிருந்தது.
ஆமாம்
அவங்க வந்து சூப்பர் சிங்கரில் செலெக்ஷன் ஆகி இன்னைக்கு ஆடிஷன் போயிருக்காங்க. ஆமா, நம்ம ஊருக்கு வர வேண்டியது அந்த பெண் நல்ல ஒரு நிலைமைக்கு போகணும்னு நம்ம அருங்குளத்தின் கிராமத்து சார்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சு, யாரும் தப்பா நினைச்சுக்கிறாய்த்தா, பாட்டு பாடுறதுக்கான இந்த பிள்ளை மெட்ராஸ் போயிருக்கு. ஒரு ரெண்டு நாள்ல திரும்பி வந்துடும்.
ஆமாம்
நல்ல முறையா ஜெயிச்சு நல்ல முறையா வாழணும்.
ஆமாம் ஒன்று
என்னங்க, எல்லா பேர் வாழ்க்கையும் நல்லபடியா உயரணும். அதனால அது உண்மைதாங்க. என்ன நல்லா இருந்தா சேர்த்தேன். அதே போல இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் மிதமா இல்லைங்க, சூப்பரு.
ஆத்தாடி என்ன
மொக்கா மொக்கா சுண்டுனா தெரிக்க என்ன புண்ணு வத்தியா கூட்டி வந்திருக்க.
என்ன மூத்திரமா?
மாப்பிள சுண்டனா தெரிக்கும் தெரிக்கும்.
இவன் ஏன்டா எச்சிக்கலை முட்டை எப்படி தெரியும்?
வேற ஒண்ணுமில்ல, கடைசி ஆசை சாகிறது சாக போறோம்.
அதானே கூலுச்சாமி லேசு போட்ட ஆள் இல்லைங்க. கூலுச்சாமியான உண்மையான வரலாறு யாருக்கா தெரியுமா?
யாரு எங்க நீ சொல்லுங்க.
கூலுச்சாமியை நீங்க தாள இந்த நீங்க பாட்டு பாடுறீங்க, உசுரை கொடுத்து பாட்டு பாடுறது எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா
இந்த முண்டை ஊட ஆடிக்கிறீங்க, பின்னாடி ஒரு ஆள் கூலுச்சாமி சூப்பர்ன்ட்டு போறாப்புல.
ஆமா.
அப்ப இவ்வளவு நேரம் முக்கிக்கிட்டு பாடுறவங்க உங்க கண்ணுக்கு தெரியல, இந்த தாளம் போடுறாலும் உங்க கண்ணுக்கு தெரியுது. தாளம் போடுறாரு கூலுச்சாமி.
ஆ
தாளம் போடுறதுக்கு முன்னாடி அவர் எங்க வேலை பார்த்தாரு தெரியுமா?
எங்கே வேலை பார்த்தாரு?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில புது மண்டலத்துல முண்டை பித்தளத்துக்கு பா பாத்திரத்துக்கு பேர் வெட்டுவியான்.
அப்படியா?
இங்கேயும் அதே போல வெட்டிக்கிருக்கான். கொத்து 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 முகரைய பாரு. அதே போல என்னை பத்த ஆத்தாக்க நல்லா உட்காந்துருக்கீங்க. பப்புன்னு காரணம் ஒரு பப்புனா நினைக்காதீங்க, உங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சுக்கோங்க.
ஆமா
உங்க அண்ணன் தம்பியா நினைச்சாலும் செருத்த, நீங்க பெத்த புள்ளையா நினைச்சாலும் செருத்த, இங்க பெத்த என்ன பெத்த ஆத்தாக்களுக்கு நான் ஒரு நல்ல விஷயம் சொன்னா எல்லா பேரும் கேட்டுக்கிறீங்களா?
மாப்பிள்ள ஒரு விஷயம் சொல்றேன், இந்த மேடையில் சொன்னேன். இங்கனக்குள்ளே எத்தனையோ கிராமங்கள் இருக்கு, எத்தனையோ ஒரு எல்லா ஊர்லேயும் நாடகம் நடக்கும். ஆனால் நம்ம அருங்குளம்னா நம்ம நாடகத்திற்கு இந்த ஊருக்கும் அவ்வளோ ஒரு ஒற்றுமை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரசிக பெருமக்கள் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல.
உண்மைக்கு ஆண்கள் போனாலும் பெண்கள் உட்காந்துருப்பாங்க.
இதுவரை பெண்கள் ஒரு ராஜபாட்டு மறைந்த ராஜபாட்டு அன்பு அண்ணன் விஜயராம் அவர்களுக்கு இங்கே மாதிரி ரசிகர்கள் அவருக்கு மட்டும் இல்லை, நல்ல திறமையான அப்படி ஒரு ரசிகர்.
ரசிகர் மன்றமே இருக்குல்ல. ஆமா, ரசிகர்கள்
நீங்க என்ன சொன்னாலும் சரி மாப்பிள்ள, இன்னைக்கு இது அவங்க ஊர்ல நம்ம ஊரு, நீங்க எது வேணாலும் சொல்லுங்க, அவங்க கேட்டுக்கோ.
நம்ம ஊரு
என்னத்த கேட்டுக்கிறீங்களா? ஆ பார்த்தீங்களா?
அக்கா, நான் வந்து கெட்ட விஷயம் சொல்லல, உங்க வாழ்க்கை கெட்ட கூடாதுன்னு நீங்க நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துல சொன்னா கேட்டுக்கிறீங்களா?
சொல்லுங்க மாப்பிள்ள.
உங்களுக்கு சொல்லக்கூடிய நான் நல்ல விஷயம் என்னவென்றால், உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம்னு நினைக்காதீங்க.
ஆ பொண்டாட்டி மேலதான் பாசம்.
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
போடா துப்புக்கட்ட முண்டப்பட. ஏண்டா உனக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்து சொல்லுது? ஏமா இவன் பேச்ச கேட்காதீங்க, தான் குடும்பத்தை அள்ளி வச்சு முடிடுவியா?
நீங்க வேற சும்மா இருக்க மாமா. எனக்கு நிறைய புருஷன் அப்படித்தான் பொண்டாட்டிக்கு சேர்றதை விட வப்பாட்டிக்கு தான் அள்ளி கொடுக்குறாங்க. உண்மைதானத்தா? கட்டுன ஒன்றை போல தெருவுல விட்டுறது.
ஏய்
கட்டுன பொண்டாட்டி தாங்க கண் கண்ட தெய்வம். நம்ம திடீர்னு செத்தா கூட கால் மாட்டுல உட்காந்து அழுகிறது யாரு? கட்டுன பொண்டாட்டி மட்டும்தான்.
ஆமா.
எளவுக்கு வர்றவன் எவனும் தாலி இருக்க போறது கிடையாது. அதனால பொண்டாட்டிக்கு யாரும் துரோகம் செய்யாதீங்க. இந்த கூட்டத்துல உங்க பொண்டாட்டிகளுக்கு தெரியாம யாராவது வப்பாட்டி வச்சிருந்தீங்கன்னா எங்க கிட்ட கூட்டி வந்து விட்டுருங்க.
ஆ டேய் என்னடா சொல்ற மாப்பிள்ள?
புத்திமதி நம்ம சொல்லுவோம்.
நீங்க இதை சொன்ன உடனே இந்த மேடையில் ஒரு விஷயம் சொல்லலைன்னா என் மனசு உறுத்திரும்.
என்ன மாமா
மாப்பிள்ள எனக்கு கல்யாணம் முடிச்சு என்னோட மனைவி யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
தெரியும்? ஆமா,
ஆனால் எனக்கு வாச்ச மனைவி மாதிரி மாப்பிள்ள இந்த ஊரில் இல்லை, உங்களுக்கு இல்லை, இந்த உலகத்திலே எப்படி யாரும் இல்லை மாப்பிள்ள. நாடகத்தை கிளம்பிட்டேன்னா எனக்கு டிஃபன் கட்டி கொடுத்து என் செருப்பை தொடச்சி விட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவா.
சரி.
ஆனால் நான் நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி வர டைம் ஆயிட்டாலும் நான் வீட்டுக்கு வரத்தட்டி என் பொண்டாட்டி சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாயா.
அது எங்க அக்கா உங்க மேல வச்ச பாசம் மாமா.
பாசம் இல்லை, ஒரு மசுரும் இல்லை, நான் தாண்டா போய் சமைக்கணும் கீரை முண்டை.
ஏன் ஏன் மயக்க புடிங்க அடிச்சேன்? ஏயா இந்த கூட்டத்துல போய் வெக்கம் இல்லாம பொம்பளை மாதிரி சோறாக்கு வென்ற
Take it easy. Ah
வா மாலா.
மானகட்டவள அவர்னா அப்படி உங்க ஐத்தே எப்படி தெரியுமா?
எப்படி
தங்கமான குணம், பேரு அழகு சுந்தரம்.
ஓம் பொண்டாட்டி
ஆமா, அவ்வளோ அழகு.
நெசமா?
சுண்டுனா நெருக்கும் தெரிக்கும்டா, நத்தம் நெருக்காது.
ஏன் என்ன உடம்புல புண்ணா?
என்ன ஐம்பது ஃபோன் பண்ணிடுவான்.
எதுக்கு?
நான் போய் தாண்டா ஒன்றுக்கு இருக்க பாத்ரூம் கூட்டி போகணும்.
வர்றதெல்லாம் இப்படியா? ஐயே அப்பா, டே லட்சு, இது நமக்கு சரிப்பட்டு வராதுடா.
டைமிங் போச்சு போ. மாப்பிள இது இந்த டீம் சரி ஆனவரா?
இங்க பார், ஏன் இதை சொல்றேன் தெரியுமா?
ஏய் எதனால?
நானும் ஒரு காலத்துல லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வந்தேன்டா.
ஏ மா மாப்பிள, லவ் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான்.
வாழ்த்துக்கள் மாப்பிள. எப்படி இருந்துச்சு லவ்? லவ்லாம் சொல்லுங்க மாப்பிள.
லவ் மசுறு மணிக்கு இருந்துச்சு.
என்னடா சொல்ற?
எங்க ஆத்தா அப்பன் சொன்ன பொண்ணையே நான் கட்டிருந்துருக்கலாம்.
ஏன்?
லவ் பண்ண பிள்ளைய கட்டினா நல்லா இருப்பேன் நாசமா போய் ஆசைப்பட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமானா விளக்க மாத்த கொண்டு அடிக்கிறா, செவ்வாய்க்கிழமானா செருப்புட்டு அடிக்கிறா, புதன்கிழமானா புரட்டி புரட்டி அடிக்கிறா, வையாளக்கிழமானா வீதி வீதியா விரட்டி விரட்டி அடிக்கிறாமாமா.
ம் என்ன மாப்பிள சொல்றீங்க? ஆ
எவ்வளவத்தை ஒரு மனுஷன் சித்திரவதை பண்றது. ஆனா அத்தனையும் வாழ்ந்துக்கிருக்க உதுத்துட்டு ஏன் நான்லாம் ரோசப்பட மாட்டேன்.
ஏன்? ஆ
என்ன செருப்பை கட்டி கூட அடிங்க, கம்முண்டே நிப்பேன்.
ஆ ஏன்?
ஏன் தெரியுமா? உதுத்துட்டேன். உதுத்தால் தாங்க வாழ முடியும்.
நம்ம எல்லாரும் ஒரே கம்பெனி தான்.
அது நெசந்த. ஏன் தெரியுங்களா? பொண்டாட்டிய வந்து பொண்டாட்டி மாதிரி நடத்தினா வாழ்க்கையில பிரச்சனையே வராது.
அது எப்படி பொண்டாட்டிய பொண்டாட்டி மாதிரி நடத்துறது?
நானும் எப்படியோலாம் துடிப்பேன்.
ம்
என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா அப்படியே பதறுவேங்க. ஆமா, உண்மைக்குமே நான் ஒரு கதைக்காண்டி சொல்லத்தா, என் பொண்டாட்டிக்கு போன வாரம் பிறந்த நாள் விழா வந்துச்சு.
ம் ம் ஆமா, என்கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்த.
பிறந்த நாள் மாமா சொன்னேல, என் பொண்டாட்டிக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
ஆ
எல்லா புருஷனை போல அவங்க ஆசைப்பட்டு கேட்பாங்கல்ல.
சரி சரி,
என் பொண்டாட்டி சொன்னா, என் மாமா எனக்கு ஒரு ஒரு பட்டு புடவை ஒண்ணு வேணும் ஐயாயிரத்துக்குண்டா.
அதையவே தயங்கி கேட்டிருக்குவாரு.
தயங்கி கேட்டேன். நான் சொன்னேன், என் பொண்டாட்டி பிறந்த நாள் பதினஞ்சாயிரத்துக்கு கூட எடுத்துருவேன் வாடின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி கூட்டு மதுரை போத்தீஸுக்கு புறப்பட்டு
சார் சபாஸ் மாப்பிள்ள, அதான்டா உத்தம புருஷன்.
போனா என் பொண்டாட்டி விரிச்சு போட்டே வந்தா.
எதை போட்டு அப்படி சொல்றா?
தலைமைத்தத்தை நான் சொன்னேன், இங்க வாமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பொம்பளை விரிச்சு போட்டா வீட்டுக்கு ஆகாது, குடும்ப தர்த்திரியம், இது பாப்பாகம்மான்னு சொன்னேன்.
விரிச்சுக்கிட்டு வராத ஆளுகள்லாம் ஒரு மாதிரியா பார்க்க.
என்ன மாமா பண்ணான்னு கேட்டா, போய் தலையில பூ வாங்கி வைமாண்டு.
சரி அப்படி
செத்தம் பொறுங்க மாமான்னு விறுவிறுன்னு போய் ஒரு முழத்துக்கு பூ வாங்கி தலையில வச்சுட்டு வந்து மாமா பூவை பாருங்கண்டால எனக்கு வந்துட்டு ஆத்திரம், செருப்ப கழட்டிட்டேன்.
ஆ சரி. ஏ ஏ ஏண்டா?
ஏண்டி ஒரு பப்புனுக்காரன் பொண்டாட்டி ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பளம் வாங்குறேன், ஏன் பொண்டாட்டி ஒரு மணத்துக்கு பூ வாங்கி வைக்கிறதா?
ஆ ஆமா. ஐயோ
மொத்த மகளே, உனக்கு யாரு பூ கொடுத்தா? இந்த அந்த பொம்பளை தாங்க.
ஆ
நேர பூ வைக்கிற பொம்பளை கிட்ட போனேன்.
செருப்புட்டு அடிச்சிருக்குமே உன்னைய.
போனேன்.
பூ வாங்க.
நீ தான் என் முன்னாடி பூ கொடுத்தியா? ஆமா பாண்டுச்சு. எவ்வளவு கொடுத்த? ஐம்பது ரூபாய் கொடுத்தேன். ஓத்தா மகளே, இந்த ஆயிரம் ரூபாய் பூவை கூடையோட கொடு.
ஏய் பாசத்தை பாரு மனைவி மேல கும்பிட்டு
உம்புட்டு பூவு என் பொண்டாட்டி தலை வச்சு செம்மடி ஓத்தா மகளேன்ட்டு.
காலக தேர்ல வச்ச மாதிரி
ஏன் பொண்டாட்டி மேல பாசம் பாசம்.
பாசம் பாசம் பாசம்.
வேற என்னமா பண்ணுது?
ஆ
மாமா ஒரே தாகமா இருக்கு மாமா, ஒரு அரை லிட்டர் தண்ணி கேன் வாங்கி தாங்கண்டா. பெல்ட் கழட்டி
எதுக்கு அங்கனக்குள்ள ஆளு நின்னுட்டாங்களா?
ஏன் பொண்டாட்டி தண்ணி குடிக்கிறதா?
சரி
மொக்கா மக்க கடைக்கு கூட்டி போய் ஆப்பிள் ஜூஸே வாங்கி கொடுத்தேன்.
பாரா.
ஏன்?
ஏன் பாசம் பாசம்.
பொண்டாட்டி மேல பாசம். வேற என்ன பண்ணுது? ஒரே பசியா இருக்கு மாமா, ரெண்டு பொரட்டா வாங்கி தாங்கண்டா.
அடடடா.
அப்படியே
ஆ ஏன் மாப்பிள்ள முறுக்கு திங்கிற?
முறுக்குலங்க, கோவத்துல பல்ல கடிக்கிறேன், வாயில குத்த போயிட்டேன்.
குத்திராத.
ஒரு பப்புன்னு கொண்டாட்டி புரட்டா திக்கிறதா? ஹோட்டலுக்கு கூட்டி போய் பிரியாணியை வாங்கி கொடுத்தேன்.
சப்பாஸ்ரா.
ஏன்?
ஏன் பா பாசம் பாசம்.
பொண்டாட்டி மேல பாசம் பாசம். இவ்வளவு வாங்கி கொடுத்து கடைசியில அவன் ஒரு வார்த்தை என்ன கேட்டா பாருங்க, செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
என்ன மாப்பிள்ள கேட்டா?
நான் ஒன்ன கேட்டா நீ ஒன்ன வாங்கி தர, நீ என்ன மெண்டல் பயலடான்னு கேட்டா.
இப்பத்தான் கரெக்டா கேட்டிருக்கோம் பொண்டாட்டி.
இதுக்கு நான் அமைக்கிட்டு இருந்திருக்கலாம். ஏன்? பொண்டாட்டி மேல பாசம். பாசம் ஓவரா வச்சாலும் பிரச்சனை தான் லட்சுமணா. அதுக்காண்டி நான் சும்மா விட மாட்டேன். இங்க இருக்கிற ஆண்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான வேண்டுகோள்.
என்ன?
நல்ல கூட்டம் ஜம்முன்னு கூட்டிருக்கீங்க. என்னை பத்த ஐயாக்க பப்புனுக்காரன் வந்ததுல இருந்து பெண்களுக்கு ஏதேதோ சொல்றானே, ஆண்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டேன்னு நீங்க நினைக்க வேணாம். ஏன்னா ஆண்களும் நம் நாட்டின் கண்கள் தான். என்ன மாமா, ஆண் வர்க்கம் தலை சிறந்த வர்க்கம்.
ஆமா மாப்பிள்ள.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சமீப காலமாக ஆண்கள் எல்லாம் பொண்டாட்டியிடம் அடி வாங்கி கிடக்கின்றோம்.
அப்படியா?
இது என்ன காரணம்?
அப்படி ஒண்ணும் இல்லையே.
என்ன காரணம்?
என்ன காரணம்? பழகிருச்சு.
பழகிருச்சு.
சரி.
என் சட்டையெல்லாம் கலட்டா வீரத்தழும்பா இருக்கும்.
ஆ நான் என்கிட்ட என் பொண்டாட்டில அடிக்க மாட்டான்.
மாடு பிடிச்சதா என் பொண்டாட்டில சூடு வச்சு விடுவா.
அப்படியா?
அதெல்லாம் உதுத்துட்டேங்க. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், அருங்குளம் கிராமத்தை பொறுத்தளவுக்கு அன்பான மக்கள், அன்பான ரசிகர் கூட்டம், நல்ல முறையா மக்கள் நாடகத்தை மட்டும் பாருங்கத்தா. கோடான கோடி நன்றியை தெரியப்படுத்திக் கொண்டு வந்தவங்களுக்கு நல்லதொரு முறையில் வணக்கத்தை ஏற்படுத்திவிட்டு நம்ம கதைப்படியை சாருவோமா? வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க. ஐயா பாதைய விட்டு விலகி, பாதைய விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க.
ஐயா வந்த காலில் நிக்காதீங்க.
ஏ தன்னனா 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 நீ தன்னனா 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 நீ தன்னனா தன்னனா தன்னானா.
இப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா,
ஆமோய் அடா அடா ஏ இப்பத்தா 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 வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இதுக்கு முன்னாடி ஐயா நாடகம் பார்த்திடவே, இந்த நாடகம் பார்ப்பதற்கு நீங்க இப்போ ஓடோடி வந்தீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலு நிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க அம்மா. ஏ தன்னனா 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 ரே தன்னனா தன்னா தன்னானா.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு கூட்டத்துல தகராறு பண்ணாதீங்க,
அப்படி நீங்க தண்ணியத்தை போட்டுக்கிட்டு கூட்டத்தில தகராறு பண்ணாதீங்க. ஆமோ
கண்ட கண்ட தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு இங்க வந்து நாடகத்தை கெடுக்காதீங்க.
போற போற
நம்ம ஊரு நல்ல ஊரு, அருங்குளம் நல்ல ஊரு, நல்லா பேரெடுத்து தரணுமுங்க.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க,
வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த காலு நிக்காதீங்க, வாங்க வாங்க உக்காரு, நீங்க வந்த காலு நிக்காதீங்க.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, நிக்காதீங்க.
அப்படி அருமையான முறையில் நல்ல ஒரு பக்கம் மேலும். நான் ஒரு மனசார ஒரு விஷயம் சொன்னா கேட்டுக்கலாமாம்மா?
சொல்லுங்க மாப்பிள்ள.
எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தால் நான் உங்களை போல ஒரு பக்கவாத்திய கலைஞனா தான் பிறக்கணும்.
ஆ வாழ்த்துக்கள் மாப்பிள்ள.
பப்புனா மட்டும் பிறக்கவே கூடாது.
ஏன் மாப்பிள்ள?
ஏன்னா அந்த பப்புனோட கஷ்டம் பப்புனோடையே போய் தொலையட்டும்.
ஏ போடா, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா சம்பளம். ஆ பெண்களை தே தினம் ஒரு டான்சர் உனக்கு, தினம் உனக்கு என்னப்பா நீ நினைச்சதே வரிசை, உன்னை வரிசையில் வர்றவங்க பூரா தங்கராஜ் தான் வேணும்னு கேட்குறாங்க. அப்புறம் என்ன கஷ்டம்? நடிக்காத மாப்பிள்ள.
நான் அடிக்கிறேன்னு சொல்ல மாமா, ஒரு பப்புனோட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன கஷ்டம்?
நான் உண்மைக்குமே வாழ்றதுக்கு ஆசை போல ஆசைப்பட்டேன்.
ஆ
இப்ப பப்புனா இருந்து ரொம்ப துக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
டே என்ன நடந்துச்சு சொல்லணும், சும்மா தேவையில்லாம சொல்லக்கூடாது.
உங்க நாலு பேருக்கு எத்த தண்டி இருக்கு முகத்தை, முகத்துல மீசையா
ஏய் உன்னை வண்டியில பக்கத்துல உட்காராதேன்னு சொன்னேன்ல.
மீசங்க. ஆனா பப்புனுக்கு மீச இருக்காங்க. புள்ள மயில வரைஞ்சிட்டு வந்திருக்கேன். ரெண்டு நாளுக்கு வரைக்கும் ட்ரெயிலிங் சேவிங் பண்ண பொழப்பா இருக்கு. ஏன் இந்த பப்பு நானுசு முடிச்ச உடனே நான் வேலை மனக்கிட்டு பொம்பளை வேஷம் போய் போடணும்.
அதான மாப்பிள,
இந்த பொம்பளை வேஷம் போட்டிருக்கு நான் ட்ரெயிலு ரெண்டு நாளுக்கு ஒருக்க சேவிங் பண்ணிக்கிட்டு என்னால எங்கேயுமே நிம்மதியா போக முடியல தெரியுமா?
மாப்பிள தொழில் தானே மாப்பிள, இதுக்கு அதுக்கு என்ன மாப்பிள சம்பந்தம்?
அன்னைக்கு திண்டுக்கல் நாடகத்தை முடிச்சுட்டு மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டாங்க.
சரி சரி
அருப்புக்கோட்டை பஸ்ஸுக்கு நிக்கிறேன்.
சரி.
மீசை இல்லாம இருக்கிறதுக்கு அதுக்கு இந்த கொண்டை வேற போட்டிருக்கேன்னா,
ஆ ஆமா, இது செயலுக்கு வச்சிருக்க.
இந்த கொண்டை ஓட்டு மீசை இல்லாம இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஆளு சைஸா வந்து என்கிட்ட கேக்குறியா, நூறு ரூபா தர வரையா பாத்ரூமுக்குள்ள போவாங்க.
என்ன கட்டியா? ஆ டேய் ஐயோ அடிடே ஐயா டேய் கூலு ஏய் தூக்கி அட சண்டாள தடவே உன்னையவா கேட்டாங்க. அவனா அவனை அடிச்சு கொன்று போயிடாதீங்க
என்னைய பார்த்து கேக்குறான் மாமா. அவனை போய் கழுத்தை பிடிச்சிட்டேன். ஏன்டா ஓத்தா மகனே, நான் ஒரு பப்புனுடா, அதனால தானே மீசை எடுத்து திரியிறேன்.
மகனே.
என்ன பார்த்து நூறு ரூபா தர வரையா பாத்ரூமுக்குள்ள போவாங்க. ஏன்டா தரம் கட்ட நாய, என்னைய பார்த்தா நூறு ரூபா கொடுக்கறேன் கேட்டேன்.
எப்படி கேட்டா? என்ன சொன்ன?
ஒழுக்கமா ரெண்டாயிரம் கொடுற அப்பதான் வருவேன்.
அப்புறம் இவனை என்னத்தா செய்யறது? ரெண்டாயிரம் கொடுத்து வர்ற ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு ஊருகா மட்டதான்றா.
இங்க மட்டும் பொண்டாட்டி அப்படி அமையல மாமா. என் பொண்டாட்டிக்கு எங்க ஆத்தாளுக்கும் சரியான சண்டை.
என்ன சண்டை?
என் பொண்டாட்டி என்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டா, நான் எப்பயும் விருப்பப்பட்டதை சொல்லுவேன்.
சரி ஆ
எனக்கு குழிப்பணியாரம்னா ரொம்ப பிடிக்க முடியும்னு சொன்னேன்.
சரி சரி சரி.
காலையிலேயே செஞ்சு வைக்கிற மாமான்ட்டா.
ஆ
சரின்னு எந்திரிச்சு கண்ணை முழிச்சு பாக்குறேன், எங்க ஆத்தால என் பொண்டாட்டி குடும்பியை பிடிச்சி உருளுதுங்க.
ஏ எதுக்கடா சண்டை ஓடிச்சுக்க?
எதுக்குடி உருள்றீங்க என்னன்னு கேட்டா, அப்பதான் என் பொண்டாட்டி போய் எங்க ஆத்தாட்ட கேட்டிருக்கா, எத்த எத்த உங்க மயன்ட்ட ராத்திரி கேட்டேன் குழிப்பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
சரிம்மா மாவெல்லாம் ஆட்டி வச்சுட்டு எத்தனை அடிக்கு நான் குழி தோண்டான்னு கேட்டிருந்திருக்கா.
எத்தனை அடிக்கு மாப்பிள்ள?
குழிப்பணியாரம் குழிய தோண்டியா உள்ள ஊத்துவாங்க.
மாப்பிள்ள நீ இதை சொல்லும் போது நான் உன்னை சொல்லலைன்னா என் மனசு வெடிச்சிரு.
என்ன என்ன
இன்னைக்கு நான் நாடகத்துக்கே வந்திருக்க முடியாதுடா. என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வந்து தூக்கில தொங்கிட்டே மாப்பிள்ள. ஆனா ஆண்டே முடித்த தப்பிச்சிட்டேன்டா.
தூக்குல தொங்கிட்டுன்றீங்க, நல்லா உட்காந்து பெட்டி வச்சுக்கிறீங்க.
வீட்டுல ஃபேன்ல கயித்த போட்டு தொங்கிட்டேன்
ஏங்க பேன்ல கவுத்து போட்டதை கழுத்து இறி செத்துருப்பீங்களங்க.
மாப்பிள்ள. நான் போட்டது டேபிள் ஃபேன்ல கயிறை போட்டு தொங்குனேன்.
எனக்கு வர்றதெல்லாம் இப்படியே வருவீங்களாங்க. பெட்டிக்கார மாமா, நம்ம ரெண்டு பேருமே ஒரு முறைக்கு ஒத்துமையா தான் போய்க்கிருக்கோம்.
என்னடி? ஆமா மாப்பிள்ள, தேகடிச்சு விடு.
அதெல்லாம் டேக் அடிச்சு விட்டுறணும். வாழ்க்கையில சமாளிக்க கத்துக்கிறணும்.
ஆமா சரி மாப்பிள்ள, அவன் தான் ஒரு விளங்காதவன்.
சமாளிப்போமா? என்ன மாமா என்ன?
நூறுரூவா கொடுக்குறேன்னு சொன்னான்.
சரி,
நான் ஒரு இரநூறுவா தர்றேன், வர்றியா?
உன் பெட்டியை வச்சிருவா ஒழுக்கமா இருந்து கத்துக்க. அதனால முதல்ல எப்படி ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டீங்கன்னா அவங்க ஆசைக்கு இணங்க விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
சொல்லுங்க. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி
ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவே கில்லாடி.
கண்ணாடி
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சலே. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைம் புடா,
டாவு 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 டாவுடா டாவுலாட்டி டைவுடா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மகே வந்து நின்னா முன்னாடி.
ஆ போடு மாப்பிள.
பாடுங்க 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 பாடுங்க.
ஒரு நாள் மார்கழி மாசம் ஆ காலங்காத்தால அவ வீட்டு முன்னாலே காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தண்டா.
ஆ
எழுந்து பார்க்கையில் ஜன்னல திறந்தண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்
கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைம்புடா.
டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைவுடா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி சென்னை.
சென்னை மாநகரிலே
ஆமா ஆமா.
சவுத்து உசுமான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில் நெக்லஸ் வாங்கி தந்தேன், பகவான் கடையில் கட் பீஸ் வாங்கி தந்தேன், கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்தேன், தேவி தியேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல, கண்ணு கண்ணு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டு டையிடா.
டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைவுடா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி முன்னாடி
கண்ணாடி முன்னாடி முன்னாடி முன்னாடி
முன்னாடி நிக்கலாம். அது நிக்கிற மாதிரி நின்றாலும் முத வந்திருக்க வாய்ப்பாட சொல்லி ஆகணும். ஹலோ, அருமையான முறையில் நமது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நமது குழந்தாபுரி என்ற அருங்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அஞ்சனதேவி அம்மா இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் இங்கு ஆறு மணி மிஸ் கொண்டிருக்கும் அன்பு மாமா ஜெயமணியன் அவர்களுக்கு நமது கிராம சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் இங்கு சிறப்பான முறையில் பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மற்றும் இங்கு அதற்கு அடுத்து இணையாக அருமையான முறையில் மிருதங்கம் மிஸ் கொண்டிருக்கும் அன்பு பாசமிகு மாமா நமது எஸ் ஓ செல்வராஜ் அவர்களுக்கு சிறப்பான முறையில் இங்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். மற்றும் இங்கு ஆல்ரவுண்ட் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை அரசு மன்றம் கண்டெடுத்த எஸ் பி லட்சுமணன் அவர்களுக்கு இங்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். மற்றும் இந்த நாடகத்தை தனதால் முடிந்த அளவு கெடுக்க வந்திருக்கும் குருட்டு குத்து கூலுச்சாமி எச்சிக்கலப்பையன் ஆமா, பொன்னாடை இனத்து கௌரவப்படுத்தி
இங்கே பப்புனாக நடிக்கும் அருமை மாப்பிள்ளை தங்கராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை வந்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
எங்கள் அத்தனை பேருக்கும் பொன்னாடை வந்து கௌரவப்படுத்தி மாபெரும் கிராமத்தாருக்கும் விழா கமிட்டியாளருக்கும் எங்கள் சார்பாகவும் எங்களது கலைக்குடும்ப சார்பாகவும் நன்றி எழுந்த வணக்கத்தை சிறப்புடன் தெரியப்படுத்துகிறோம். ஆகையால் சிறப்பான முறையில் இந்த அருள்மிகு நமது அரு அருங்குளம் உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் சார்பாயிலும் மற்றும் இங்கு பார்த்திபனூர் காவல்துறை உயர்திரு சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் மற்றும் நமது நடுத்தரு பங்காளிகள் மற்றும் நமது பிள்ளத்தியான் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைமையிலும் சிறப்பான முறையில் அருமையாக உங்கள் முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம் ஸ்ரீ valli thirumanam எனும் புராண நாடகம் அதிவிமர்சையாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த நாடகத்திற்கு காவல் பொறுப்பினை ஏற்று கடமை செய்வதற்காக வருகை தந்துள்ள நமது உயர்திரு பார்த்திபனூர் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழாமடக்கி.
ஏய் காலங்கண்டு காலங்கண்டு ரெண்டும் சண்டை ஓடுது.